ஓம் முருகா போற்றி. ஓம் சரவண பவ.
நீ இப்போது உன் மனதில் ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அதை நீ செய்ய ஆரம்பித்துவிடு. அதற்கான முன்னேற்பாடுகளையெல்லாம் நீ தொடங்கிவிடு. முதலில் நல்ல நாட்களை பார்த்து பிள்ளையார் சுழி போட்டுக்கொள். அன்றிலிருந்து உன் வேலையை செய்ய ஆரம்பித்துவிடு. அது நிச்சயம் வெற்றியிலேயே முடியும். எந்த தடங்களும் இல்லாமல் அது நடந்தேறும். உனக்கு நான் துணை இருக்கின்றேன். எல்லாவற்றையும் என் பொறுப்பில் விட்டுவிட்டு உன் வேலையை நீ செய். நிச்சயம் அது நன்மையிலேயே முடியும். நீ எல்லாவற்றையுமே செய்யும் போது பார்த்து பக்குவமாக செய். ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய். உன் வீட்டில் சூடிய சீக்கிரம் ஒரு நல்ல நிகழ்வு காத்திருக்கின்றது. அதுவும் நிச்சயம் நிகழப்போகிறது. உன் எண்ணத்திற்கேற்ப நல்ல பலன்கள் ஒவ்வொன்றாக நன்மையாக நடக்கப் போகின்றன. அதில் இதுவும் ஒன்று. உன் மனமானது ஏங்கி தவித்த ஒரு விஷயம் நடக்கப் போகிறது. உன் மனம் ஏங்கிய ஒரு விசேஷம் உன் வீட்டில் விரைவாக நடக்கப் போகிறது. ஒவ்வொரு முறையும் உனக்கு நான் வாக்களிக்கும் பொழுது இது நடக்குமா என நம்பிக்கை இழக்காதே. நடக்குமா நடக்காதா என குழப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ளாதே. ஏனென்றால் உன்னோடு இருப்பது நான் அல்லவா? நான் தானே அதற்கு நடத்தி காமிக்கப் போகிறேன். நான் தானே அதற்கு முழு பொறுப்பையும் ஏற்றுக்கொள்ளப் போகிறேன். இந்த அப்பா இருக்கும்போது ஏன் பயப்படுகின்றாய்? நம்பிக்கையோடு செய், நல்லது நடக்கும். நான் இருக்கின்றேன். எது செய்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து செய்யன் தங்கமே. நான் எனது பக்தர்களின் வாழ்வில் அதிசயத்தை நிகழ்த்துவதற்காகவே வந்திருக்கின்றேன். நான் எனது பக்தர்களின் அனைவரின் அந்தரங்க ஆட்சியாளனாக அவர்களது இதயத்தில் வசித்துக் கொண்டிருக்கிறேன். கொஞ்ச நாட்களாகவே நீ உன் வியாபாரத்தில் அடிமேல் அடி வாங்கும்போது கவனித்துக் கொண்டுதான் வருகிறேன். நெருக்கடியில் சிக்கி நீ சின்ன பின்னமாகும் போது நீ படும் துயரத்தை காண முடியாமல் நான் ஊமையாக உன்னுடன் வந்து கொண்டிருக்கின்றேன். என்றைக்கு முடியாமல் உன் கோபத்தை என் மேல் காட்டப் போகிறாயோ என்று எதிர்பார்த்து இருந்தேன். இன்று நீ கொட்டிவிட்டாய். என்னை வணங்குவதால், என்னை நம்புவதால் உனக்கு ஒன்றுமே நடக்கவில்லை என்று எண்ணிவிட்டாய். அந்த வேதனையில் ஏதேதோ என்னை பேசிவிட்டாய். இனி உன் முகத்திலேயே முழிக்க மாட்டேன் என்றும் சொல்லிவிட்டாய். என்னுடைய இதயம் வலிக்கிறது என் தங்கமே. உன்னை இந்த நிலையில் விட்டுவிட்டு போகவா நான் உன் கூடவே வருகின்றேன்? என் குழந்தைகள் என்ன சொன்னாலும் பெற்றவர்களுக்கு அது பெரிதாக தெரியாதல்லவா? நானும் அப்படித்தான். நான் உனது நடவடிக்கைகள் உன் தந்தையாக எல்லாவற்றையுமே பொறுத்து கொண்டேன். நான் நல்லவா? நான் நல்லவன் தானே. யாருக்கு என்ன தீங்கு செய்தேன்? எனக்கு இந்த நிலை ஏற்பட ஏன் என்று கதறுகிறாய். தசரதராமன் யாருக்கு தீங்கிழைத்தான்? 14 ஆண்டுகள் வனவாசம் செல்வதற்கு. பொய்யே பேசாத அரிச்சந்திரனுக்கு ஏன் கஷ்டங்கள் வந்தது? நீ மட்டும்தான் வாழ்க்கையில் கஷ்டங்களை சந்திக்கிறாயா? வெளியே வந்து பார், எத்தனை பேர் எதிர்நீச்சல் போடுகிறார்கள் என்று.
ஒன்று மட்டும் நினைவில் கொள், உன் கர்ம வினைகளை நீதான் கழிக்க வேண்டும். உனக்கு வரவிருந்த பேராபத்துக்களை எல்லாம் வியாபாரத்தில் நஷ்டம் என்ற நிலை வரை திசை திருப்பி விட்டிருக்கிறேன். வேறு கஷ்டங்கள் வந்தால் நீ தாங்குவாயா? உன் குடும்பத்தினர் தாங்க மாட்டார்கள் அல்லவா? ஆனால் என்றும் உன்னை ஓட்டாண்டியாக எந்த சூழ்நிலையிலையும் நான் உன்னை நிற்கும்படி வைக்க மாட்டேன். இப்படியாக கொஞ்ச நாள் உன் கஷ்டங்களை நீ சமாளி. அதற்குள் உனக்கு நல்லதொரு திருப்பம் உன் வியாபாரத்தில் ஏற்பட நான் வழிவகை செய்கின்றேன். என்னை நீ முழுமையாக நம்பு. என்னை நம்பி அடைக்கலமானவர்களை நான் என்றுமே கைவிட மாட்டேன். இன்று நீ கஷ்டப்படுவது நாளை உன்னுடைய நல்லதுக்காக மட்டுமே. நான் உனக்காக தயார் செய்து கொண்டிருக்கிறேன் நல்வாழ்க்கையை. பயப்படாமல் வாழ்க்கையை கடந்து செல். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடக்க வேண்டும், ஆசைப்பட்ட மாதிரியே உன் வாழ்க்கை மாற வேண்டும் என்று ஒரு நல்ல காரியம் செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? நிச்சயம் அதை உன்னால் செய்ய முடியும். உன் வீட்டில் கூடிய சீக்கிரமாகவே ஒரு நல்ல நிகழ்வு காத்திருக்கிறது. நிச்சயம் அந்த நிகழ்வு நடக்கப் போகிறது. உன் நல்ல மனதுக்கு நல்லது மட்டுமே நடக்கப் போகிறது. நான் இருக்கிறேன், பயப்படாதீரு, கலங்காதீரு. நன்மைகள் ஒன்றன் பின் ஒன்றாக உனக்கு நடந்து கொண்டே இருக்கும்.